வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் உள்ளிட்ட உள்ளக கட்டமைப்புகளின் சுயாதீன தன்மை குறித்து சர்வதேச மன்னிப்பு சபை கேள்வி எழுப்பியுள்ளது. யாழ்ப்பாண மாநகர சபையின் திண்ம கழிவகற்றல் நிலையமாக செயற்படும் குப்பை மேட்டில் நேற்று இரவு பெரும் தீ ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் கழிவகற்றும் வாகனங்களை மறித்து கல்லுண்டாய் பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். யாழ் மாவட்டத்தின் மேலதிக மாவட்ட செயலர் உட்பட சில பிரதேச செயலகங்களின் செயலாளர்கள் பதவி உயர்வுடன் இடமாற்றம் பெறவுள்ளனர். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட எட்டு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். டில்வின் சில்வாவிற்கு தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்ற உறுப்புரிமை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் மாத்திரம் சுமார் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து எட்டு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களை எடுத்து வர முயற்சிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சென்னையில் இருந்து தாய்லாந்து நோக்கி புறப்பட இருந்த விமானம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனடாவில் சாதாரண வேலைக்கு கூட நீண்ட வரிசையில் நூற்றுக்கணக்கானோர் காத்திருக்கும் வகையிலான காணொளியொன்று சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது.
தொடர்வென விரிவான செய்திகள். காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் உள்ளிட்ட உள்ளக கட்டமைப்புகளின் சுயாதீன தன்மை குறித்து சர்வதேச மன்னிப்பு சபை கேள்வி எழுப்பியுள்ளது.
காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் உள்ளிட்ட உள்ளக கட்டமைப்புகளின் சுயாதீன தன்மை குறித்து சர்வதேச மன்னிப்பு சபை கேள்வி எழுப்பியுள்ளது. காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் வெளிவிவகார அமைச்சின் தலையீட்டுடன் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கை சந்தித்தமையை மேற்கோள் காட்டி இந்த செய்தி வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருகையில், காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் உள்ளிட்ட உள்ளக கட்டமைப்புகள் உண்மையிலேயே சுயாதீனமானவை எனின் அவை வெளிவிவகார அமைச்சின் தலையீடு இன்றி உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கை தனியாக சந்திப்பதற்கு இடமளிக்கப்பட்டிருக்க வேண்டும் அல்லவா என சர்வதேச மன்னிப்பு சபையின் தெற்காசிய பிராந்திய ஆய்வாளர் தியாகி ருவன் பத்திரன கேள்வி எழுப்பியுள்ளார். உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு கடந்த திங்கட்கிழமை நாட்டிற்கு வருகை தந்திருந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் கடந்த செவ்வாய்க்கிழமை நீதி அமைச்சு, காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம், இழப்பீட்டுக்கான அலுவலகம், தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க அலுவலகம் ஆகியவற்றின் அதிகாரிகளை வெளிவிவகார அமைச்சில் சந்தித்து பொறுப்பு கூறலுக்கான உள்ளக பொறிமுறை மற்றும் நல்லிணக்க செயல்முறை குறித்து விரிவாக கலந்துரையாடினார். இந்த சந்திப்பு தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை செய்திருக்கும் சர்வதேச மன்னிப்பு சபையின் தெற்காசிய பிராந்திய ஆய்வாளர் தியாகி ருவன் பத்திரன, காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் உள்ளிட்ட உள்ளக கட்டமைப்புகள் உண்மையிலேயே சுயாதீனமானவை எனின் அவை வெளிவிவகார அமைச்சின் தலையீடு இன்றி உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கை தனியாக சந்திப்பதற்கு இடமளிக்கப்பட்டிருக்க வேண்டும் அல்லவா என கேள்வி எழுப்பியுள்ளார். மாறாக வெளிவிவகார அமைச்சு அல்லது நீதி அமைச்சு உள்ளடங்கலாக அரசாங்கத்தின் பிரதிநிதிகளின் பங்கேற்புடன் நிகழக்கூடிய சந்திப்பில் தமது கட்டமைப்புகளுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படும் ஆதரவு குறித்தோ அல்லது போதியளவு ஆதரவு வழங்கப்படாமை குறித்தோ காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் உள்ளிட்ட கட்டமைப்புகளின் அதிகாரிகளால் எவ்வாறு பிரஸ்தாபிக்க முடியும் என்றும் தியாகி ருவன் பத்திரன விசனம் வெளியிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் மாநகர சபையின் திண்ம கழிவகற்றல் நிலையமாக செயற்படும் குப்பை மேட்டில் நேற்று இரவு பெரும் தீ ஏற்பட்டுள்ளது.
வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட யாழ்ப்பாணம் மாநகர சபையின் திண்ம கழிவகற்றல் நிலையமாக செயற்படும் கல்லுண்டாய் வெளிக்குப்பை மேட்டில் நேற்றிரவு பெரும் தீ ஏற்பட்டுள்ளது. கல்லுண்டாய் வெளியில் அவ்வப்போது தீ ஏற்படுவது இயல்பானதாக காணப்படுகின்ற போதிலும் நேற்று இரவு ஏற்பட்ட தீ இதுவரை பதிவான சம்பவங்களில் மிகப்பெரியது என்று துறைசார் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தீயணைப்பு வாகனங்கள் சகிதம் தீயை கட்டுப்படுத்த கடும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் பல மணி நேரம் வரை தீயை கட்டுக்குள் கொண்டுவர முடியவில்லை. கல்லுண்டாய் வெளியில் ஏற்பட்ட தீயை தொடர்ந்து அந்த பகுதியில் வசித்து வரும் பல குடும்பங்கள் தங்களின் குழந்தைகள் சகிதம் இரவிரவாக வெளியேறி பாதுகாப்பான இடங்களிலும் தமது உறவினர்கள் வீடுகளிலும் தஞ்சமடைந்துள்ளனர். சுவாச பிரச்சினைகள் உடையவர்களுக்கு உயிராபத்து ஏற்படும் வகையில் புகையின் தாக்கம் நிலவியது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கல்லுண்டாய் வெளி திண்மக்கழிவகற்றல் நிலையம் பாதுகாப்பற்றதாக இருக்கின்றது என்றும் அங்கு அடிக்கடி தீ விபத்து இடம்பெறுவதாலும் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையில் அண்மையில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அத்துடன் சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தால் இந்த விடயம் தொடர்பில் ஆராயவும் நடவடிக்கை எடுக்கவும் குழு ஒன்று அமைக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மாநகர சபையின் கழிவகற்றும் வாகனங்களை மறித்து கல்லுண்டாய் பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
யாழ்ப்பாண மாநகர சபையின் கழிவகற்றும் வாகனங்களை மறித்து கல்லுண்டாய் பகுதி மக்களும் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாநகர சபையினர் தமது எல்லைக்குள் சேகரிக்கும் மருத்துவ கழிவு, மலக்கழிவு, பிளாஸ்டிக் கழிவு, விலங்கு கழிவு உட்பட்ட பல்வேறு கழிவுகளை மானிப்பாய் பிரதேச சபையின் எல்லைக்கு உட்பட்ட கல்லுண்டாய் பகுதியில் உள்ள பகுதிக்குள் கொட்டுவதனால் அதனை நிறுத்தும்படி கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது இன்றைய நாள் மாநகர சபை கழிவுகளை ஏற்றி வந்த உளவியந்திரங்கள் பல வழிமறிக்கப்பட்டன. மலக்கழிவினை ஏற்றி வந்த மாநகர சபையின் வாகனம் ஒன்று உடனடியாக திரும்பிச் சென்றது. வழமையாக குறித்த பகுதிக்குள் கொட்டப்படும் கழிவுகளுக்கு தீ வைக்கப்படுகின்றது. இது குறித்து பல தடவைகள் செய்திகளும் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் நேற்றைய நாளும் தீ மூட்டிய நிலையில் அந்த தீ இன்று வரை எரிந்து கொண்டிருப்பதுடன் வீதியில் போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கும் அண்மித்த சூழலில் வசிக்கும் மக்களுக்கும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது. குறித்த பகுதிக்கு நேற்றிரவு நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வருகை தந்து பிரச்சினையை ஆராய்ந்ததாகவும் இதுவரை மானிப்பாய் பிரதேச சபையின் தவிசாளர் களத்திற்கு வருகை தரவில்லை எனவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். இன்றைய எதிர்ப்பு நடவடிக்கையின் போது யாழ்ப்பாணம் மாநகர சபையின் உறுப்பினர் மயூரனுக்கும் கல்லுண்டாய் பகுதி மக்கள் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர்களான உசாந்தன், வாசன் ஆகியோருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. களத்திற்கு வருகை தந்த யாழ்ப்பாண உதவி ஸ்ரீலங்கா காவல்துறை அத்தியட்சகர் மற்றும் மானிப்பாய் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் ஆகியோர் நிலைமைகளை சீருக்கு கொண்டுவர முயற்சித்தும் அது பயனளிக்கவில்லை.
யாழ் மாவட்டத்தின் மேலதிக மாவட்ட செயலர் உட்பட சில பிரதேச செயலகங்களின் செயலாளர்கள் பதவி உயர்வுடன் இடமாற்றம் பெறவுள்ளனர்.
யாழ் மாவட்டத்தின் மேலதிக மாவட்ட செயலர் உட்பட சில பிரதேச செயலகங்களின் செயலாளர்கள் பதவி உயர்வுடன் இடமாற்றம் பெற உள்ளனர் என்று தெரிய வருகின்றது. இதன்படி யாழ்ப்பாணம் மேலதிக மாவட்ட செயலராக கடமையாற்றிய ஸ்ரீமோகனன் மின் மற்றும் எரிசக்தி அமைச்சின் மேலதிக செயலாளராக பதவி உயர்வு பெற்று செல்லவுள்ளார். கோப்பாய் பிரதேச செயலாளர் சிவஸ்ரீ மற்றும் பருத்தித்துறை பிரதேச செயலாளர் சத்தியசீலன் வடக்கு மாகாண சபைக்கு பதவி உயர்வு பெற்று செல்ல உள்ளனர். நெடுந்தீவு பிரதேச செயலாளர் நிவேதிகா அஞ்சல் திணைக்களத்திற்கு பதவி உயர்வு பெற்று செல்ல உள்ளார். வேலணை பிரதேச செயலாளர் சிவகரன் மேலதிக மாவட்ட செயலாளராக பதவி உயர்வு பெறவுள்ளார். இதேவேளை நெடுந்தீவு, வேலணை, கோப்பாய் மற்றும் பருத்தித்துறை பிரதேச செயலகங்களுக்கு புதிய பிரதேச செயலாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட எட்டு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீன்பிடி படகு ஒன்று மன்னார் வடக்கு கடற்பரப்பில் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை மன்னாருக்கு வடக்கே இலங்கை கடற்பரப்பில் மேற்கொண்ட சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது இலங்கை கடற்பரப்பில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த எட்டு இந்திய மீனவர்களுடன் இந்திய மீன்பிடி படகொன்றையும் ஸ்ரீலங்கா கடற்படையினர் கைது செய்துள்ளனர். நாட்டின் கடற்பரப்பை மீறி வெளிநாட்டு மீன்பிடி கப்பல்கள் மேற்கொள்ளும் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை தடுக்கவும் உள்ளூர் மீனவ மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கவும் கடற்படை வழக்கமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அதன்படி இன்று மன்னாருக்கு வடக்கே ஸ்ரீலங்கா கடற்பரப்பில் நுழைந்து சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்திய மீன்பிடி படகுகள் பலவற்றை கடற்படையினர் அவதானித்ததோடு அந்த மீன்பிடி படகுகளை இலங்கையிலிருந்து அகற்றும் விசேட நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டது. அங்கு இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்டு வந்த இந்திய மீன்பிடி படகொன்று ஸ்ரீலங்கா கடற்படையினரால் முறையாக சோதனை செய்யப்பட்டுள்ளதுடன் எல்லை விதிகளை மீறி சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த எட்டு இந்திய மீனவர்களுடன் இந்திய மீன்பிடி படகொன்றையும் ஸ்ரீலங்கா கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். இந்த நடவடிக்கையின் போது ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட இந்திய மீன்பிடி படகொன்றும் அதிலிருந்த எட்டு இந்திய மீனவர்களும் மன்னாரில் உள்ள தாழ்பாடு படகுத்துறைக்கு கொண்டுவரப்பட்டு மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மன்னார் மீன்வள ஆய்வாளரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர்.
டில்வின் சில்வாவிற்கு தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்ற உறுப்புரிமை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவிற்கு தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்ற உறுப்புரிமை வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. சமூக ஊடகங்களில் இது தொடர்பிலான பல பதிவுகள் வெளியிடப்பட்டிருந்தன. நீதியமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரிய ஆராய்ச்சி அண்மையில் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருந்தார். தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் ஊடாக நியமிக்கப்பட்ட ஹர்ஷன தற்பொழுது நிதியமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதனால் ஏற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றிடத்திற்கு டில்வின் நியமிக்கப்படுவார் என பல தகவல்கள் வெளியாகியிருந்தன. எனினும் தாம் நாடாளுமன்ற உறுப்புரிமையை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என டில்வின் சில்வா ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். மேலும் ஏற்கனவே தேசிய பட்டியல் உறுப்புரிமைக்காக பரிந்துரை செய்யப்பட்ட ஒருவர் இந்த வெற்றிடத்திற்காக நியமிக்கப்படுவார் என கட்சி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கடந்த ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் மாத்திரம் சுமார் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி எட்டு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களை எடுத்து வர முயற்சிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கடந்த ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் மாத்திரம் இலங்கைக்குள் கடல் வழிகளில் சுமார் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து எட்டு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களை எடுத்து வர முயற்சிக்கப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். எனினும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இந்த போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் சந்தை பெறுமதி இருபத்து மூன்று பில்லியன் ரூபாய்கள் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இதில் பதினோரு பில்லியன் ரூபாய் பெறுமதியான ஹெரோயின் போதைப் பொருட்களும் பன்னிரண்டு பில்லியன் ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருட்களும் அடங்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா காவல்துறையினர் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் மேற்கொண்ட நான்கு தனித்தனி சோதனைகளில் இந்த பெரிய அளவிலான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டதுடன் இந்த கடத்தல்கள் தொடர்பில் இருபத்து ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். சென்னையிலிருந்து தாய்லாந்து நோக்கி புறப்படவிருந்த விமானம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
சென்னையிலிருந்து தாய்லாந்து நோக்கி புறப்பட இருந்த விமானத்தில் திடீரென தொழில்நுட்ப பிரச்சினை ஏற்பட்டதால் குறித்த விமானம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சென்னை விமான நிலையத்திலிருந்து தாய்லாந்து தலைநகர் பேங்காக் நோக்கி நூற்று நாற்பத்தி ஆறு பயணிகளுடன் தாய் ஏர்வேஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் புறப்பட ஆயத்தமாகியுள்ளது. இதனை அடுத்து விமானத்தில் திடீரென ஏற்பட்ட தொழில்நுட்ப பிரச்சினையை விமானி கண்டறிந்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. தற்போது விமானத்தில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப பிரச்சினையை சரி செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குறித்த விமானம் இன்று இரவு அல்லது நாளை காலை தாய்லாந்திற்கு புறப்படும் என தாய் ஏர்வேஸ் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது.
கனடாவில் சாதாரண வேலைக்கு கூட நீண்ட வரிசையில் நூற்றுக்கணக்கானோர் காத்திருக்கும் வகையிலான காணொளி ஒன்று சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
கனடாவில் சாதாரண வேலைக்கு கூட நீண்ட வரிசையில் நூற்றுக்கணக்கானோர் காத்திருக்கும் வகையிலான காணொலியொன்று சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. இந்திய பெண்ணொருவர் இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்துள்ள அந்த காணொளி தற்போது இணையத்தில் பேசுபொருளாகியுள்ளது. இந்த காணொளி கனடாவில் வேலை நெருக்கடி மற்றும் அதிகரித்து வரும் வேலையின்மையை எடுத்துக்காட்டுகின்றது. குறித்த காணொளியில் வெளிநாடுகளில் வாழ்க்கை என்பது பலருக்கும் கனவாக இருக்கும். ஆனால் சில நேரங்களில் அது இப்படி வெறும் நீண்ட வரிசையாக கூட இருக்கும். இது சர்வதேச மாணவர்களிடையே வேலை வாய்ப்புக்கான கடுமையான போட்டியை எடுத்துக்காட்டுகின்றது. வெளிநாடுகள் ஏராளமான வேலை வாய்ப்புகளையும் சிறந்த வாழ்க்கை முறையையும் உத்தரவாதம் அளிக்கின்றன என்று இந்தியர் பலர் பொதுவாக நினைக்கின்றனர். இங்குள்ள நிலைமையை பார்த்தால் உங்களுக்கே புரியும். வெளிநாடு சென்றுள்ளவர்கள் வேலைக்கு எப்படி காத்திருக்கின்றார்கள் என்று தெரியும். இது கனடாவின் யதார்த்தம். நீங்கள் இதற்கு தயாராக இருந்தால் கனடாவிற்கு வாருங்கள், இல்லையெனில் இந்தியா சிறந்தது என்பது புரியும் என குறிப்பிட்டுள்ளார். கனடாவின் பல நகரங்களிலும் இதே நிலைமை இருப்பதாக பலரும் இணையத்தில் கருத்து பதிவிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.